ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திரத்துக்காக போராடின முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். அவங்கள தவிர வேற பேர் சட்டுன்னு யாருக்குமே ஞாபகம் வராது. அவங்களுக்கும் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டின ஒரு வீர மங்கையோட வரலாறு இன்னைக்கு வரைக்கும் முழுசாக வெளிக்கொண்டு வரப்படவே இல்லை. அவங்க வேற யாரும் கிடையாது, சிவகங்கை சீமையை ஆண்ட Veeramangai Velunachiyar. வாங்க பார்க்கலாம். வேலுநாச்சியார் இந்த பேரை கேட்டாலே அவங்களோட வீரமும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்தின போர்களும் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். ராமநாதபுரத்துக்கு அருகில் உள்ள சக்கந்தி அப்படிங்கிற ஊரில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுல இவங்க பிறக்கிறாங்க. அந்த ஊரோட சேதுபதியான அவங்களோட அப்பா செல்லமுத்து தேவர், அம்மா சத்தந்தி முத்தாத்தாள் நாச்சியார். தனக்கு அப்புறம் அரசுரிமைக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி அவர் எப்போவுமே வருத்தப்பட்டதே கிடையாது. அதுக்கு பதிலாக தன்னோட மகளுக்கு குதிரை ஏற்றம், வாழ்வீச்சு, சிலம்பம், வளரி, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், யானை ஏற்றம் இப்படின்னு பல பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். வேலுநாச்சியார் எப்போவுமே தன்னை சுற்றி ஒரு பத்து பேரை நிற்க வச்சு ரொம்ப கடுமையாகவே பயிற்சி எடுப்பாங்களாம். இவங்க தமிழை தவிர கன்னடம், தெலுங்கு, மலையாளம், உருது, சமஸ்கிருதம், ஆங்கிலம் என ஆறு மொழிகளில் ரொம்ப புலமை பெற்று இருந்திருக்காங்க. இவங்களுக்கு திருமண வயசு வந்ததும் அவங்க அப்பா சிவகங்கையை ஆண்ட முத்துவடுகநாதருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. வேலுநாச்சியாரோட போர்க்கள செயல்கள் எல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தனால அவருக்கு கீழே ரெண்டாயிரம் படை வீரர்களை பிரித்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு வயசுலேயே ஒரு படைக்கு தளபதியாகவும் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா போர்ப்படை தளபதிகளாக மருது சகோதரர்கள் இருந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேயர்கள் வணிகம் அப்படிங்கிற பேரில் India வுக்குள்ளே நுழையிறாங்க. அதுக்கப்புறமா போர் நடத்தி ஒவ்வொரு ராஜ்யத்தையும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஆற்காடு நவாபின் படைகள் ராமநாதபுரத்தை கைப்பற்றினாங்க. அவங்களோட அடுத்த குறி என்னவா இருந்துச்சு அப்படின்னா சிவகங்கை தான். இருபத்தஞ்சு ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு நள்ளிரவு பூஜையில் கலந்துக்கிறதுக்காக தன்னோட இளைய மனைவி கௌரி நாச்சியாரோட முத்துவடுகநாதர் கோவிலில் தங்கியிருந்தாங்க. காளையார் கோவில் அப்படிங்கிற இடத்துல தங்கியிருந்த அவங்களோட பாதுகாப்புக்காக கொஞ்சம் பேர் சிறு படைகள் மட்டும்தான் இருந்தாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேய படை தளபதி பான்சோர் பீரங்கிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்க இவங்களை எதிர்த்து போர் நடத்தினான். இந்த போரில் முத்துவடுகநாதர் அவரோட இளைய மனைவி கௌரி நாச்சியாரோட வீரமரணம் அடைந்தார். நேருக்கு நேர் எதிர்த்து சண்டை போட தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி ராத்திரியில் வந்து போர் புரிஞ்சு தன்னோட கணவனோட உயிரை பறிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார் ரொம்ப கோவப்பட்டாங்க. எதிர்த்து சண்டை போட துணிஞ்சாங்க. ஆனால் மருது சகோதரர்கள் இது சண்டை போட சரியான தருணம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அவங்க பேச்சை கேட்டு தன்னோட மகள் வெள்ளச்சி நாச்சியார், அதுக்கப்புறம் தாண்டவராய பிள்ளை, அப்புறம் மருது சகோதரர்கள் இன்னும் கொஞ்சம் சில படைகளோட சேர்த்து திண்டுக்கல் பக்கத்தில் உள்ள விருப்பாச்சிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. நிறைய மன்னர்களோட சேர்ந்து தன்னோட படை பலத்தை ரொம்பவே அதிகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஹைதர் அலி நவீன ரக ஆயுதங்கள் நிறையவே கொடுத்தாங்க. ஆங்கிலேயர்களை வீழ்த்துவதும் நவாபை அழிக்கிறதை மட்டுமே அவங்க லட்சியமாக வச்சுட்டு போர் செய்ய கிளம்புனாங்க.
இந்த போரில் காளையார்கோவில் அப்படிங்கிற இடத்த முதல்ல கைப்பற்றினாங்க வேலுநாச்சியார். அதுக்கப்புறமா சிவகங்கையிலும் திருப்பத்தூர்லையும் நவாபோட படைகளை தோற்கடிக்கிறதுக்கு சின்ன மருதை ஒரு படைக்கு தளபதியாகவும் பெரிய மருதோட சேர்ந்து இன்னொரு படைக்கு த இவங்க தலைமையை வச்சு அந்த போரை நடத்தினாங்க. விஜயதசமி அன்னைக்கு அரண்மனைக்குள்ளே இருக்கிற கோயிலில் ரொம்ப ஸ்பெஷலான பூஜைகள் நடக்கிறது வழக்கம். இந்த வாய்ப்புக்காக காத்திருந்த வேலு நாச்சியாரும் அவங்க படையில இருந்த பெண்களும் தன்னோட ஆடைக்குள்ள ஆயுதங்களை மறைச்சு வச்சு உள்ளே நுழையிறாங்க. இந்த தாக்குதலில் ரொம்பவும் ஸ்பெஷலாக குறிப்பிடக்கூடிய வீர பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிலி. நவராத்திரி அன்னைக்கு அரண்மனைக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு மாறு வேஷத்தில் குயிலி போகிறாங்க. அங்கே விளக்கேற்ற வச்சிருக்கிற மொத்த எண்ணெயும் தான் மேலே ஊற்றிக்கிட்டு ஆங்கிலேயர்களோட ஆயுத கிடங்குக்குள்ளே போய் தான் மேலே தீ வச்சுக்கிறாங்க. தான் மேலே தீ கொழுந்து விட்டு எரியும் போதும் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கத்திக்கிட்டே வெடிச்சு சிதறாங்க. இந்த மாதிரி தாக்குதலை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அவங்க. Veeramangai Velunachiyar இவங்களோட வரலாறு எத்தனை ஆண்டுகள் இருக்குமோ அவ்வளோ நாள் வரைக்குமே இந்த வீரத்தாய் குயிலியோட வரலாறும் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலு நாச்சியார், சின்ன மருது, பெரிய மருது இப்படி எல்லாரும் தனித்தனியாக ஒவ்வொரு பக்கமாக நடத்தின தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் ஆங்கிலேயர்கள் சிவகங்கை விட்டே ஓடி போனாங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட மண்ணில் காலடி எடுத்து வச்சாங்க. சிவகங்கைக்கு அரசியானாங்க. இவங்க தான் எடுத்த சபதத்தையும் நிறைவேற்றி தன்னோட கோட்டையில் அனுமன் கொடியை பறக்க விட்டாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.